ஹாய் மக்களே, தமிழ் சினிமாவில் நிறைய ஆக்டர்ஸ் அவங்களோட ஆரம்ப காலகட்டங்களில் வில்லனாக பல படங்களில் நடிச்சுட்டு இன்றைக்கி பல படங்களில் காமெடியனாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வில்லனாக இருந்து காமெடியனான டாப் 10 ஆக்டர்ஸ் யார் அப்படின்றத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நம்மளோட லிஸ்ட்டில் 10வது இடத்துல நம்ம பார்க்க போகிற ஆக்டர் மன்சூர் அலிகான். ஆரம்பத்தில் இவர் சில படங்களில் சப்போர்ட்டிங் ரோலில் தான் நடிச்சிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா 1991 RK Selvamani டைரக்ஷனில் வெளிவந்த கேப்டன் பிரபாகரன் அப்படின்ற படத்தில் முதன் முறையாக ஒரு பயங்கரமான வில்லன் கேரக்டர் நடிச்சிருக்காரு. ஸோ அந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறமா தொடர்ந்து பல படங்கள்ல வில்லனா ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதுலேயும் குறிப்பா மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், ஏழை ஜாதி, காந்தி பிறந்த மண், தாயகம், தர்மா, வல்லரசு, ராஜ்யம், தென்னவன், நிறைஞ்ச மனசு, பேரரசு, சுதேசி, விருதகிரி அப்படின்னு விஜயகாந்தோட பல படங்கள்ல வில்லனா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ கேப்டன் விஜயகாந்துக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு வில்லனா இருந்த இவர் இப்ப என்னை பார் யோகம் வரும், சரக்கு, கிளம்பிட்டாங்கயா கிளம்பிட்டாங்கயா, கிச்சு கிச்சு அப்படின்ற படங்கள்ல காமெடி ஆக்டரா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா 9வது இடத்துல நம்ம பார்க்க போற ஆக்டர் பார்த்தீங்கன்னா கோட்டா ஸ்ரீனிவாசன் ரோ. இவர் தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்குல பல படங்கள்ல வில்லனா ஆக்ட் பண்ணியிருக்காரு. தமிழ்ல பார்த்தீங்கன்னா சாமி, ஏய், திருப்பாச்சி, பரமசிவம், குத்து, சத்தியம் அப்படின்னு பல ஃபேமஸான படங்கள்ல வில்லனா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி ஃபேமஸாக இருந்த இவர் சில காலங்களுக்கு அப்புறமா சகுனி, ஆளினால் அழகுராஜா போன்ற படங்கள்ல காமெடியான ஆக்ட் பண்ணியிருக்காரு. இவர் நடித்த காமெடி சீன்ஸ்லேயே ரொம்பவும் ஃபேமஸான காமெடி சீன் அப்படின்னா அது ஆளினால் அழகுராஜா படத்தில் வரக்கூடிய அந்த சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி காமெடி சீன் தான். ஸோ இன்னி வரைக்கும் ஆடியன்ஸ் அதை ரசிக்கிறாங்க. ஸோ அடுத்ததா 8வது இடத்துல நம்ம பார்க்க போகிற ஆக்டர் பார்த்தீங்கன்னா மணிவண்ணன். இவர் ஆக்டராக மட்டும் இல்லாமல் டைரக்டராகவும் முற்போக்குவாதியாகவும் சில படங்களில் கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் நடிச்சிருக்காரு. ஸோ இவரும் ஸ்டார்டிங்கில் சேனாதிபதி, வில்லாதி வில்லன், ராசா மகன் போன்ற படங்களில் வில்லனாக ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சூரிய வம்சம், புதுக்குடித்தனம், காதலே நிம்மதி, மூவேந்தர், அமைதிப்படை, மாமன் மகள், சவுண்டு பார்ட்டி அப்படின்னு நிறைய படங்களில் காமெடி ஆர்டிஸ்டாகவும் நடிச்சிருக்காரு. ஸோ இவரோட காமெடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாகவும் அதே சமயம் மூட நம்பிக்கைக்கு எதிரான சில காமெடிஸ்லாவும் இவர் பண்ணியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக மணிவண்ணன் அண்ட் சத்யராஜ் காம்பினேஷனில் வரக்கூடிய காமெடிஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கும். அமைதிப்படை காமெடியை இன்னி வரைக்கும் யாரால மறக்க முடியாது, ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து நம்ம 7வது இடத்துல பார்க்க போகிற ஆக்டர் பார்த்தீங்கன்னா லிவிங்ஸ்டன். இவர் நிறைய படங்களில் வில்லத்தனமாக நடிச்சிருக்காரு. ஆனால் ரீசெண்டாக நிறைய படங்களில் இவர் நடிக்கிறதே இல்லை. பட் இவர் சில படங்களில் வில்லனாகவும், சில படங்களில் ஹீரோவாகவும், சில படங்களில் காமெடி ஆர்டிஸ்டாகவும் நடிச்சிருக்காரு. இவருமே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பூந்தோட்ட காவல்காரன், வாய் கொழுப்பு, பிக் பாக்கெட், பாட்டுக்கு நான் அடிமை, தங்க தாமரை, மில் தொழிலாளி, கேப்டன் மகள், வீரா போன்ற படங்களில் தன்னோட தனித்துவமான ஆக்டிங்கால வில்லத்தனத்தை பயங்கரமாக பண்ணியிருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருமே என் புருஷன் குழந்தை மாதிரி, பிரியமான தோழி, குத்து, எம் குமரன் சன்னாஸ் மகாலட்சுமி, சேட்டை போன்ற படங்களில் காமெடி ஆக்டராக பண்ணியிருப்பாரு. அடுத்ததாக நம்மளோட லிஸ்ட்டில் 6வதா பார்க்க போகிற ஆக்டர் பார்த்தீங்கன்னா கலாபவன் மணி. இவர் மலையாளத்தில் பல படங்களில் வில்லனாக ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் தமிழில் பார்த்தீங்கன்னா சில படங்களில் தான் நடிச்சிருக்காரு. குத்து, வேல், ஜெமினி போன்ற படங்களில் வில்லனாக ஆக்ட் பண்ணியிருக்காரு.
இவர் சாதாரணமாக ஒரு வில்லன் கேரக்டரில் நடித்தாலே அந்த கேரக்டர் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அந்த வில்லன் கேரக்டருமே காமெடி பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராக தான் இருக்கும். ஸோ இவருமே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஜே ஜே, சிங்கார சென்னை, பந்தா பரமசிவம், செம ரகலை ஆகிய படங்களில் காமெடி ஆர்டிஸ்ட்டாக நடிச்சிருக்காரு. ஸோ இவரோட காமெடியுமே தனித்துவமாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும், அதே மாதிரி ரசிக்கும்படியாகவும் இருக்கும். அண்ட் அடுத்ததாக நம்ம அஞ்சாவது இடத்துல பார்க்க போகிற ஆக்டர் பார்த்தீங்கன்னா ஆசிஸ் வித்யாத்ரி. இவர் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆறு, தில், ஏழுமலை, பாபா, பகவதி போன்ற படங்களில் வில்லனை ஆக்ட் பண்ணியிருப்பார், மிரட்டி எடுத்திருப்பாப்புல. ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவ்வளோவா பட வாய்ப்பு கிடைக்காதனால நிறைய தெலுங்கு படங்களில் இவர் காமெடி ஆர்டிஸ்ட்டாக இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு. தமிழ் படம்னு பார்த்தோம்னா உத்தம வில்லன் படத்தில் இவர் ஒரு முக்கியமான ஒரு காமெடி கலந்த ஒரு வில்லன் ரோலில் நடிச்சிருப்பாரு. அடுத்ததாக நாலாவது இடத்துல நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறவர் ஆக்டர் ஆனந்த்ராஜ். இவர் ஸ்டார்டிங்கில் பொள்ளாச்சி மாப்பிள்ளை, பெரிய அண்ணா, பாட்சா, சூரியவம்சம், சிம்மராசி, ஏழுமலை போன்ற படங்களில் வில்லனை ஆக்ட் பண்ணி மிரட்டி எடுத்திருப்பா. பட் இப்போ பார்த்தீங்கன்னா சந்தானம் ஹீரோவாக ஆக்ட் பண்ணுற எல்லா படங்கள்லையும் இவர் காமெடி ஆர்டிஸ்டாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. தில்லுக்கு துட்டு, நானும் ரவுடி தான், ஜாக் பாட், இடியட், நாய் சேகர், பில்டப், கூர்கா, வணக்கம்டா மாப்பிள்ளை போன்ற பல படங்களில் காமெடி ஆக்டராக இன்னுமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. பார்க்குறதுக்கே ரொம்பவும் பாவமாக தான் இருக்கு. ஒரு காலத்தில் வில்லன் கெட்டப்பில் மாஸ் காட்டிக்கிட்டு இருந்த இவரை இப்போ லேடி கெட்டப்லாம் போட்டு விட்டு காமெடி பண்ண வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அடுத்து மூணாவது இடத்துல நம்ம பார்க்க போகிற ஆக்டர் பார்த்தீங்கன்னா மொட்டை ராஜேந்திரன். நான் கடவுள், தம்பிக்கோட்டை போன்ற படங்களில் வில்லனை ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த இவர் இப்போ நானும் ரவுடி தான், A1, வேதாளம், தெரி, இவனுக்கு தண்ணியில கண்டம், ட்ரிப், தில்லுக்கு துட்டு, ப்ரூஸ்லி, பாஸ் என்கிற பாஸ்கரன், பாரிஸ் ஜெயராஜ் இப்படி இப்போ வர பல படங்களில் இவர் தொடர்ந்து காமெடி ஆக்டராக கலக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா செகண்ட் பிளேஸில் நம்ம பார்க்க போகிற ஆக்டர் பார்த்தீங்கன்னா யோகி பாபு தான். இவருமே பார்த்தீங்கன்னா வில்லன் குரூப்பில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ரவுடியாக தான் தன்னோட சினிமா கேரியரை அவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பிக் ஆக்டர்ஸோட எல்லா படத்துலையும் இவர் கண்டிப்பாக இருக்காரு. ஜெயிலர், பிகில், கோமாளி, கோலமாவு கோகிலா அப்படின்னு நிறைய படங்களில் காமெடி ஆர்டிஸ்டாக கலக்கிட்டு இருக்காரு. மறுபக்கம் ஹீரோவாகவும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அண்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம எம்என் நம்பியார் தான். இவர் ஆரம்பத்தில் பல படங்களில் வில்லனா நடிச்சிருக்காரு, காமெடியனா நடிச்சிருக்காரு, குணச்சித்திர நடிகனா நடிச்சிருக்காரு. ஸோ இவர் நடிக்காத கதாபாத்திரமே இல்லை. ஸோ அதனால தான் ஆல் டைம் ஃபேவரட்டான நம்ம நம்பியாரை நம்ம டாப் 10 லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் நான் வச்சிருக்கேன். ஸோ இதில் எந்த மாறுபாடுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச காமெடி ஆக்டர்ஸ் யார், அதாவது வில்லனாக இருந்து காமெடி ஆர்டிஸ்ட்டாக மாறினவங்களில் உங்களுக்கு எந்த காமெடி ஆர்டிஸ்ட்டை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நான் இது வரைக்கும் போட்ட வீடியோலாம் போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.